Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். இந்த கொஸ்டினுக்கு நீங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணலாம், இல்லையா ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. ஏன்னா இதை நீங்க ரியலைஸ் பண்ணணும். அதனால நோட் எடுத்து எழுதினாலும் சரி, இல்ல கமெண்ட்லயே நீங்க ஆன்சர் பண்ணாலும் சரிதான். ஓகேவா? இந்த கொஸ்டின் வந்து நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்றத உங்களுக்கு காட்டுறதுக்காகவும், நீங்க எப்படி இருந்தா இந்த பிரபஞ்சத்தோட நீங்க மிங்கிள் ஆக முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட மிங்கிள் ஆனா மட்டும்தான் நம்மளுடைய எண்ணங்கள் டக்கு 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 டக்குன்னு ஒர்க் ஆகும். இப்ப நான் கேட்க போற கேள்விகள்ல எல்லா கேள்விகளுக்கும் பதில் நீங்க நியூட்ரலா இருக்கீங்க, இல்ல நீங்க தப்பிச்சிட்டீங்க, இந்த எந்த உணர்வுலயும் நான் இல்ல, நான் நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படின்றவங்கலாம் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன்ல இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க லைஃப்ல வந்து நல்லது மட்டும் தான் நடக்கும். நான் அடிச்சு சொல்லுவேன், தப்பே நடந்தாலும் அவங்க கண்ணுக்கு அது தப்புனே தெரியாது. அவங்க வந்து அதை வந்து ஒரு கூலா எடுத்துப்பாங்க, ஒரு ஒரு தெய்வீக நிலையில இருப்பாங்க. ஓகேவா? இப்ப நான் சொல்ல போற கேட்க போற ஒரு ஏழு விஷயம் நான் கேட்க போறேன். இந்த ஏழு விஷயத்துல ஏதாவது ஒன்னு ரெண்டு இந்த மாதிரி விஷயத்துல கூட நான் சின்ன இன்னும் வந்து சிக்கிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்றவங்க நீங்க இதெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். சரியா? என்ன கொஸ்டின் பாருங்க. நம்பர் ஒன், இந்த உலகத்துல இந்த உலகத்துல உங்களை சுத்தி இருக்கிற மக்கள், உங்க கூட இருக்கிறவங்க, உங்களை பெத்தவங்க, உங்க ஹஸ்பண்டோ எல்லாருமே எல்லாரையுமே எடுத்துக்கோங்க. இந்த உலகத்துல இது வரைக்கும் நீங்க எத்தனை பேரை பார்த்திருக்கீங்களோ, எத்தனை பேரை தெரிஞ்சிருக்கீங்களோ, அது படத்துல பார்த்திருக்கலாம், வீட்டுல பார்த்திருக்கலாம், அவங்க கூட வாழ்ந்திருக்கலாம், எத்தனை மனுஷங்களை நீங்க பார்த்திருக்கீங்க. சினிமால கூட ஓகே நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம், ஆனா பேசி இருக்க மாட்டோம், ஜஸ்ட் பார்த்திருப்போம். எப்படி இருந்தாலும் ஓகே, இந்த உலகத்துல இன்ன வரைக்கும் நீங்க பிறந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் பார்த்த மக்கள்ல யாரையாவது நீங்க அதிகமா வெறுக்கிறீங்களா? கொஸ்டின் நம்பர் ஒன், யாரையாவது நீங்க அதிகமா வெறுக்கிறீங்களா? அப்படி வெறுக்கிறீங்கன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா நோன்னு போடுங்க. ஓகேவா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆபீஸ்ல இருக்கிறவங்களை யோசிச்சு பாருங்க, வீட்டுல இருக்கிறவங்களை யோசிச்சு பாருங்க, கூட இதுக்கு முன்னாடி பழகுனவங்களை யோசிச்சு பாருங்க. உங்க லைஃப்ல எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதாவது ஞாபகப்படுத்தி அவங்களை வெறுங்கன்னு நான் சொல்ல வரல, உங்க மனசுல இன்னும் அந்த பாதிப்பு இருக்கான்னு கேக்குறேன். யாரையாவது ஸ்டில் நான் வெறுக்கிறேன்ப்பா, என் லைஃப்ல வந்து ஒரு அனுபவம் இருக்கு, ஆனா அதெல்லாம் மறந்துட்டேன்னா விட்டுருங்க, அவங்களை பத்தி எழுதவே வேண்டாம். சரியா? ஜஸ்ட் உங்ககிட்ட இப்ப உங்க மனசுல இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க, இல்ல நான் நியூட்ரலா இருக்கேன், எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படின்னா குட். சரியா? இல்ல நான் அதிகமா ஒருத்தரை வெறுக்கிறேன், ஏன்னா இதை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு காட்டுறேன். இல்லைன்னா விட்டுடுங்க, ஆமா வெறுக்கிறேன். ஏன்னா இந்த இந்த நிமிஷம் உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குன்னு நீங்க செக் பண்ணுங்க. நம்பர் ஒன் கொஸ்டின், யாரையாவது அதிகமா வெறுக்கிறீங்களா? ஓகே. நம்பர் டூ, யாரையாவது அளவுக்கு அதிகமா விரும்புறீங்களா? அதாவது ஏன் அளவுக்கு அதிகம்னு சொல்றேன்னா அதுவும் ஆபத்து, அதுக்காக தான் சொல்றேன். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சி, அதான் உண்மை. அந்த மாதிரி அளவுக்கு அதிகமா நான் அன்பு காட்டுறேன் அப்படின்னா எஸ்ன்னு சொல்லுங்க, இல்ல நோ சொல்லுங்க. ஓகேவா? நம்பர் த்ரீ, இந்த உலகத்துல ஏதோ ஒரு பர்சன், இந்த பர்சன் தான் உங்களுடைய வாழ்க்கை, இவங்க இல்லைன்னா நான் இல்லப்பா. செகண்ட் கொஸ்டின் வந்து அன்பு, ஓகேவா? இது வந்து எப்படின்னா பைத்தியக்காரத்தனமான அன்பு இருக்கும்ல, அது எப்படின்னா அவங்க கிட்ட ரிட்டர்ன் ஒண்ணுமே கிடைக்காது, ஆனாலும் பரவாயில்ல இவங்க தான் என் உலகம். அது யாரா வேணாலும் இருக்கலாம், லவ்வர்ஸா இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், தாத்தா பாட்டிக்கு மேல வச்சிருந்த பாசமா இருக்கலாம், ஏன் சினிமா ஆக்டர் மேல இருக்கலாம், அரசியல்வாதி கிட்ட இருக்கலாம். நிறைய பேர் இருக்காங்கல்ல, குடும்பத்துல பிடிக்குதோ இல்லையோ ஆக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும், அரசியல்வாதி ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்காகவே ஸ்டேட்டஸ் டெய்லி வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. சோ அந்த மாதிரி இந்த உலகத்துல இவங்க தான் என்னுடைய உலகம் பா, இவங்க இல்லைன்னா நான் இல்லவே இல்லை, அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? இருக்காங்க, அவங்க பேர் எழுதிக்கோங்க, எஸ்ன்னு போட்டுக்கோங்க. இல்லைன்னா நியூட்ரல், எனக்கு அந்த மேல யாரும் இல்லை, நோ அப்படின்னு போட்டுருங்க. சரி, அடுத்தது கொஸ்டின் நம்பர் ஃபோர். இந்த உலகத்துல உங்களுக்கு யார் மேலேயாவது பகை இருக்கா? பகை உணர்வு இருக்கா? பகை, பகைனா அது தெரியும்ல உங்களுக்கு, பரம்பரை பரம்பரையா இருக்கும், இன்ன வரைக்கும் இருக்கும் இல்லையா? புதுசா அது முளைச்சிருக்கும். அதாவது ஒரு பகைன்றது கண்டினியூஸா வர்றதுக்கு பேர் தான் பகை, புரியுதுங்களா? அப்பப்ப போறதுக்கு பேர் ஒண்ணும் இல்ல. கண்டினியூஸா எனக்கு இருக்குப்பா, இன்ன வரைக்கும் இருக்கு அப்படின்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னா எஸ் போடுங்க, யாருன்னு நேம் எழுதிக்கோங்க. நோனா நோ போட்டுருங்க. நம்பர் ஃபைவ், அதாவது ஒரு பர்சன் இருக்காங்கப்பா, எனக்கு கோபம் கிடையாது, வெறுப்பு கிடையாது, அன்பு கிடையாது, எதுவுமே கிடையாது, ஆனா அவங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா என் மனசு கொஞ்சம் லைட்டா சந்தோஷப்படுது. ஓ, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, ஓ சரிப்பா சரிப்பா, அதாவது நமக்கு இல்லைன்னு சந்தோஷப்படுது. இன்னொரு விஷயம் ஏதோ ஒரு சந்தோஷப்படுது, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம், இன்னொருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா என் மனசு அப்படியே லைட்டா கொஞ்சம் சிரிக்குது, ஆஹ் ஒண்ணு நமக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்குது. அப்படி இல்லையா அவங்க வருத்தப்படுறத பார்த்து ஆஹ் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுப்போம் பாருங்க, அது கூட ஒரு சந்தோஷம். சில பேர் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே ஆறுதல் கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணு, ஆனா உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்கு ஏதோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றத பத்தி சந்தோஷமா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் உங்க கூட வேலை செய்யறாங்க, ஓகேவா, அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, திடீர்னு அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் உங்ககிட்ட கூட இருக்கிறவங்களுக்கு திடீர்னு கிடைக்காம போகுது, நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க? அந்த மாதிரி உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கல, அவங்களும் உங்க நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களை பார்த்து ஒரு சந்தோஷம் வருதா? எஸ்னா எஸ் போடணும். உண்மையாவே சொல்றேன், எஸ்னா எஸ், நோனா நோ. ஓகே, நம்பர் சிக்ஸ், யாரு மேலேயாவது அதிகமா உரிமை இருக்கா? உரிமை, அந்த உரிமை வந்து எப்படி இருக்கலாம்னா, இது ஏன் உரிமைப்பா, அது வந்து நம்ம ஆட் மனுஷங்களே எடுத்துப்போமே, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பொருட்களுக்கு போவோம். ஏன்னா இந்த சில பேருக்கு சொத்து மேல உரிமை இருக்கும், இது ஏன் சொத்துன்னு வாங்க, எல்லாமே கடவுளோட சொத்து, இன்னைக்கு நீ அனுபவிப்ப, நாளைக்கு யாரை வேணாலும் அதை அனுபவி, செத்துட்டோம்னா மத்தவங்க தானே அனுபவிக்க போறாங்க, நம்ம அனுபவிக்க போறது இல்ல. சோ அதுவே அதுவே உரிமை தான். இருந்தாலும் நம்ம இப்ப மனுஷனை பத்தி பேசுறதுனால மனுஷங்களை பத்தி சொல்றேன். இவங்க என்னோட உரிமை அப்படின்னு யாரையாவது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க ஹஸ்பண்ட் நினைக்கிறீங்களா, உங்க குழந்தைய நினைக்கிறீங்களா, மனைவியை நினைக்கிறீங்களா, லவ்வரை நினைக்கிறீங்களா? ஓகேவா?
இல்ல வந்து கடவுளை கூட நினைக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, கடவுளை நினைக்கிறீங்களா, ஃப்ரெண்ட்ஸை நினைக்கிறீங்க, இது என்னோட உரிமை, இந்த பர்சன் என்னுடைய உரிமை. உரிமை என்ன எப்படி தெரியுமா, நான் கேட்காம கூட அவங்க கிட்ட என்ன வேணாலும் பண்ணிப்பேன். அவங்க சாப்பாடு கூட சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது ஈஸியா யார் எல்லாரும் பண்றதுதான், இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான உரிமை நான் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன்ப்பா, என் மேலேயும் உரிமை கொடுத்துருக்கேன், எனக்கும் அவங்க மேல உரிமை இருக்கு. ஓகேவா? அவங்களுக்கும் என் மேல நான் உரிமை கொடுத்துருக்கேன், ஏன்னா என்ன வேணாலும் அவங்க பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது அளவுக்கு அதிகமான உரிமை யார் மேலேயாவது நீங்க வச்சிருக்கீங்களா, இல்ல யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா? எஸ்னா எஸ் போடுங்க, நோனா நோ போட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது நம்பர் செவன், அளவுக்கு அதிகமான நட்பு. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்சன் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு அளவுக்கு அதிகமான ஃப்ரெண்டா இருக்கலாம். அந்த ஃப்ரெண்டு என்ன சொன்னாலும் நான் செய்வேன்ப்பா. அதாவது இப்ப வந்து கர்ணன் துரியோதனன் இருந்தாங்க, கர்ணன் வந்து துரியோதனன் என்ன சொன்னாலும் செய்வார், கரெக்ட் தானே? போர்ல வந்து எதிர்த்து நில்லுன்னா நின்னாரு, ஆனா தப்புன்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி பொல்லாத நட்பு. இந்த மாதிரி ஒரு நட்புல நான் மாட்டிக்கிட்டேன்ப்பா, ஆனா வந்து அந்த நட்பு வந்து எனக்கு சரியில்லைன்னு தெரியுது, ஆனா என்ன பண்றது, ஒரு டைம் அவங்க எனக்கு உதவி செஞ்சுட்டாங்க, அது ரிட்டர்ன் கேக்குறாங்க, வேற வழியே இல்லாம நான் செய்யற எனக்கு பிடிக்கலதான். அந்த மாதிரி நட்புல ஏதாவது மாட்டிருக்கீங்களா? ஓகேவா? இப்போ ஏழு கேள்வி கேட்டேன். இந்த ஏழு கேள்விகளுக்கும் இப்ப நீங்க எஸ் நோன்னு பதில் எழுதிருக்கீங்க இல்லையா? எத்தனை எஸ் வந்திருக்கு, எத்தனை நோ வந்திருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. சரி, எதுக்காக இந்த விஷயம்லாம் இப்ப நான் ஷேர் பண்ணிருக்கேன் அப்படின்னா, முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் உங்களை பத்தி. இந்த ஏழுத்துலயுமே நான் உஷாராதான்ப்பா இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி யாரு மேலே யாரையும் நான் அதிகமாகவும் வெறுக்கல, யாரு மேலேயும் அதிகமான அன்பும் கிடையாது, யாருமே எனக்கு உலகம்னு சொல்ல முடியாது, யாரு மேலேயும் எனக்கு பகையும் இல்லை, இன்னொருத்தவங்க கஷ்டப்பட நான் ஏன்ப்பா அவனை பார்த்து சந்தோஷப்பட போறேன், யாரு மேலேயும் எனக்கு பெருசா உரிமையும் இல்லை, நானும் உரிமையை கொடுக்கல, நட்பு ஹாய்டா ஹாய் பாய்னா பை, இந்த நிலைமையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு இருக்கீங்கன்னா நீங்க உலக வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சுக்கிட்டு டிராவல் பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க ஆக்சுவலி தப்பிச்சிட்டீங்க, உலக வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டீங்க. உங்களுடைய கனெக்ஷன் எப்படி இருக்குன்னா நீங்க meditation ஸ்டேட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். meditation இதுதான். meditation பண்ணி உனக்கு என்னென்னலாம் இருக்கணுமோ அதை தான் இப்ப ஏழு விதமா நான் பிரிச்சு சொல்லியிருக்கேன். ஒரு meditation பண்ணி ஒரு ஒரு யோகிகளுக்கு ரிஷிமார்களுக்கு என்ன குணம் இருக்கோ அந்த குணத்தை தான் இப்போ உங்களுக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு கொஸ்டினா கேட்டிருக்கேன். புரியுதுங்களா? இந்த ஏழுத்துக்குமே ஆன்சர் நோ. அதாவது எனக்கு எதுலயுமே அட்டாச்மெண்ட் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நியூட்ரலா இருக்கேன்ப்பா, எந்த பிரச்சனையுமே இல்லப்பா, நான் கூலா இருக்கேன்ப்பா அப்படின்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ உண்மையா சொல்றேன், நீங்க இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சு இருக்கீங்கன்னு அர்த்தம். இறை சக்தியோட இணைஞ்சு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் இந்த meditation பண்ணி ஆஹ் அந்த குண்டலி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த எழுப்புறது, அந்த செவன் சக்ராஸ் ஆக்டிவேட் பண்றது, இதெல்லாம் லைட்டா பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். இல்லையா ஒண்ணுமே பண்ண வேணாம், டெய்லி பிரபஞ்சத்துக்கிட்ட உட்காந்து பேசுங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட பேசுங்க.
ஏன்னா அந்த கனெக்ஷன் ஏன் கடவுள்கிட்ட நான் பேசுவோம், உலக வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்து இறைவனை நினைக்கணும், அதுக்காக தான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேச சொல்றேன். புரியுதுங்களா? ஒரு கடவுள்கிட்ட பேசுங்க அப்படின்னா அது வந்து சும்மா கிடையாது, பைத்தியம் கிடையாது. உலகத்துல இருக்கிற சில விஷயங்கள்ல சிக்காம, புரியுதா? ஒரு வீட்டுல மாமியார் சண்டை இருக்கும், ஒரு வீட்டுல ஹஸ்பண்ட் கூட சண்டை இருக்கும், ஒரு வீட்டுல கம்பெனில பிரச்சனை இருக்கும், ஒரு வீட்டுல வந்து ஸ்கூலே பிரச்சனையா இருக்கும். பல விதமான பிரச்சனைகளை பத்தி யோசிக்காம அந்த இறை சக்தியை பத்தி, அந்த மேக்னெட்டை பத்தி நம்ம யோசிக்கிறோம்ல, அப்போ நீங்க ஹை வைப்ரேஷன்ல இருப்பீங்க. அந்த சக்தியோட நீங்க ஐக்கிய நிலையில இருக்கும் போது இந்த பிரச்சனையே உங்களுக்கு வராது. எந்த விதமான பிரச்சனையுமே உங்க வாழ்க்கையில வரவே வராது. அப்படி வந்தாலும் அந்த பிரச்சனை முதல்ல உங்களுக்கே பிரச்சனையா தெரியாது. அவ்வளவுதானே, அது இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற அளவுக்கு நீங்க கூலாயிடுவீங்க. பிளஸ் அது எப்படிதான் உங்களை விட்டு போனே தெரியாது, அந்த பிரச்சனை அது தலை தெறிக்க ஓடி போயிடும். இதுதான் உண்மை, நான் சொல்றது உண்மை. அப்போ இப்ப நான் ஏழு விஷயம் சொன்ன பாருங்க, இந்த ஏழு விஷயத்திற்கும் தயவு செஞ்சு பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. யாரையுமே அதிகமா வெறுக்க கூடாது. பகவத்கீதையில இதான் சொல்லியிருக்காங்க, அதிகமா யாரையும் வெறுக்காத, அதிகமா யாரையும் விரும்பாத. இதான் நியூட்ரல். நியூட்ரலா ஏன் அதிகமா விரும்ப கூடாது? நீ அதிகமா விரும்பும் போது உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு அதிகமா மாறிடும். அளவுக்கு அதிகமா மாறும் போது அதை கொடுக்கக்கூடிய தன்மையில அவங்க இருக்கவே மாட்டாங்க. முதல்ல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். சில பேர் பைத்தியக்காரத்தனமா லவ் பண்ணுவாங்க. ஆனா லவ் பண்ற பர்சனே இவங்களுக்கு ரிட்டர்ன் லவ் கொடுக்க முடியாத நிலைமைக்கு இருப்பாங்க. அவங்களால கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு இவங்க மேல கோவம் வந்துரும், பொசசிவ் வந்துரும், கோவம் வந்துரும், சந்தேகம் வந்துரும், லைஃபே பிரச்சனையா போயிடும். அதனாலதான் யாரையுமே அளவுக்கு அதிகமா வெறுக்காத, ஏன்னா உனக்கு தான் ஆபத்து. அவங்கள வெறுத்துட்ட அப்படின்னா அந்த, அதாவது நீங்க ஒரு பர்சனை வந்து விட்டுட்டு வெளில வர்றது பேர் தப்பு இல்லப்பா, வெறுக்கிறத கண்டினியூஸா வெறுத்துட்டு இருக்கிறத சொல்றேன், புரியுதுங்களா? வெறுத்துட்டு வெளில வந்துட்ட ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வெறுப்பு உணர்வு இருந்துகிட்டே இருக்கு, இந்த கண்டினியூ ஆகுறது தான் இங்க பிரச்சனை. இப்ப இதெல்லாமே இருக்கு, ஆனா எனக்கு எதுவுமே கண்டினியூ ஆகலைன்னா பிரச்சனையே கிடையாது. இப்ப நான் சொன்ன உணர்வு எல்லாருக்குமே வர உணர்வு தான். அன்பு வரும், ஒரு ப பகை உணர்வு வரலாம், வெறுப்புணர்வு வரும், கண்டிப்பா நான் இல்லைன்னே சொல்ல, இந்த எல்லா உணர்வும் வரும். அதை யாரு கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அவங்கதான் மிஸ்டேக் பண்றாங்கன்னு அர்த்தம். ஆனா எனக்கு வந்துச்சு, ஆனா நான் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா உணர்வுகள் தானே, இந்த உணர்வுகள் எல்லாமே இறைவன் கிட்ட இருந்து வந்துதான். இறைவன் என்ன சொல்றாருன்னா, டேய் இந்த குணம் எல்லாமே என்னோடதுதான்றாரு. உனக்கு வர கோவம் என்னோட கோவம், உனக்கு வர காதல் என்னுடைய காதல், உனக்கு என்ன வந்தாலும் அது என்னோடதுதான். ஆனா அதை காட்ட வேண்டிய இடம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த இடத்துல காட்டினா நீனும் கடவுள். நீ இடத்த மாத்திட்டனா முடிஞ்சது கதை, புரியுதுங்களா? இப்போ ஒரு இடத்துல கோ இப்போ கடவுளுடைய குணம் கோபம் இருக்குன்றாரு, என்னுடைய குணத்துல ஒண்ணுதான் கோவம்னு சொல்றாரு. அந்த கோபத்தை நீ எங்க காட்டணும்? யாராவது தவறு செய்யறாங்களா அந்த இடத்துல அந்த கோபத்தை காட்டு, ஓகே, அதை திருத்து.
ஒரு காதல் காட்டிய அந்த காதலும் என்னுடைய உணர்வு தான். அந்த காதலை எங்க காட்டணும்? உன் மனைவி கிட்ட காட்டு, உன்னுடைய லவர் கிட்ட காட்டு, உன் அம்மா கிட்ட காட்டு, புள்ள கிட்ட காட்டு, ஓகே. ஆனா எங்க காட்டக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அங்க போய் காட்டணும் நீ தப்பு. புரியுதுங்களா? இந்த மாதிரி கடவுள் என்ன சொல்றாருன்னா, இந்த உணர்வுகள் எல்லாமே என்னுடைய உணர்வுகள் தான், அதை காட்ட வேண்டிய இடத்துல காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அந்த உணர்வையே நான் உனக்கு கொடுக்குறேன். எங்க கட்டுப்படுத்தணுமோ அங்க கட்டுப்படுத்து, எங்க ரிலீஸ் பண்ணணுமோ அங்க நீ ரிலீஸ் பண்ணு. இதை நீ கரெக்டா பண்ணிட்டனா நீயும் இறைவனே ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஃபுல் தன்மை உனக்கு வந்துரும். ஓகேவா? அப்ப நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஏழு குணங்கள்ல நீங்க இப்ப ஏழு குணம்னு சொல்ல, இந்த ஏழு விஷயங்கள் சொன்னல, இந்த ஏழு விஷயத்துல நீங்க எதுலயாவது லாக் ஆயிருக்கீங்களான்னு பாருங்க, செக் பண்ணி பாருங்க. இல்ல நான் எதுலயாவது லாக் ஆயிருக்கேன் அப்படின்னா தயவு செஞ்சு அதுல இருந்து வெளில வாங்க. அது உங்க லைஃப்க்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். நிறைய பேரு குடும்பத்துல இருக்கிறவங்களே வெறுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. ஆனா வெறுத்து எந்நேரமும் கோவப்படுவாங்க. என்ன தெரியுமா வெறுக்கிறதுன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். வீட்டுல இப்போ ஒரு ஹஸ்பண்ட் மேல ஒரு கோவம் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு என்ன நடந்தாலும் ஹஸ்பண்டை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவராலதான் தெரியுமா, அவராலதான் இந்த நிலைமையில இருக்கேன், ஆஹ் ஒரு குழந்தைய பாத்துக்க மாட்டேங்கிறாரு, வீட்டுக்கு பாத்துக்க மாட்டேங்கிறாரு, அது பண்ண மாட்டேங்கிறாருன்னு. ஒரு சின்ன நீங்க கையில வந்து சமைக்கும் போது சுட்டுக்கிட்டீங்கன்னா கூட அவராலதான் நான் இப்ப நான் சுட்டுக்கிட்டேன்ற அளவுக்கு சொல்லுவீங்க. அப்ப உங்களுக்கே தெரியாம நீங்க வெறுப்பை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய இந்த குணங்களை, இந்த ஐம்புலன்களை நம்ம அடக்கி ஆழணும். எங்க எதை காட்டணுமோ அங்க காட்டிட்டு கூலா இருந்துடணும். புரியுதுங்களா? தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத குணத்தை காட்டிடவே கூடாது. இப்ப இந்த இடத்துல அமைதியா தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும்னா அமைதியா தான் இருக்கணும். அங்க போய் நீங்க வந்து இது உங்களுடைய இதை காட்டினீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்ப வந்து நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, காந்தி அகிம்சை வழியில தான் போனார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இங்க நின்னு நான் எதிர்த்து பேசுறேன் என்ன சுற்றுவானுங்க, அப்பயே அந்த நிமிஷமே சுற்றுவாங்க, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்காத அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அந்த இடத்துல அவர் அமைதியா இருந்தாரு. ஓகேவா? கிருஷ்ணர் ஏன் போர் தொடுத்தாரு? அவருக்கு தெரியும், இங்க நம்ம சைலண்டா இருந்தா ஆல்ரெடி அவங்க போன்னு சொல்லிட்டாங்க. துரியோதனன் வந்து ஒருத்தருக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் ஒரு புடி மண்ணு கூட நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப அங்க போர் செஞ்சா மட்டும்தான் அது கிடைக்கும். சோ எங்க எதை காட்டணும் அப்படின்ற அறிவை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்கல்ல, அதை யூஸ் பண்ணி அந்தந்த இடத்துக்கு தேவையான அறிவோட தேவையான குணங்களை நம்ம காட்டிட்டோம் அப்படின்னா நீயும் இறைவனே. புரியுதுங்களா? இப்போ இதுல எத்தனை பேர் உண்மையா சொல்லுங்க, எத்தனை பேரு இந்த விஷயத்த அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்றவங்களும் சொல்லுங்க. பிளஸ் எத்தனை பேரு இல்ல நான் ஸ்டில் கத்துக்கிட்டு தான் இருக்கேன்றவங்களும் கை தூக்குங்க. நான் நிச்சயமா கத்துக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். ஏன்னா நான் அனுபவிச்சிட்டேன். இதெல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா இந்த நேரத்துக்கு இந்த பூமியில இருக்க மாட்டேன், உங்ககிட்ட பேசிட்டு இருக்க மாட்டேன், இறைவனோட ஐக்கியத்துல இருந்திருப்பேன். கரெக்ட் தானே? அப்ப நான் கத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா முடிஞ்ச அளவுக்கு இதுல இருக்கிற எல்லாத்தையுமே நான் கடவுள்கிட்ட காட்ட வேண்டிய தவிர மனுஷங்கிட்ட காட்டிடவே மாட்டேன். அதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அப்ப நீங்க கடவுளை வெறுப்பீங்களா? சண்டை போட்டா நான் வந்து கடவுள்கிட்ட பயங்கரமா சண்டை போடுவேன். ஏன்னா எனக்கு அங்கதானே உரிமை இருக்கு.
அந்த பக்கம் எனக்கு இன்னும் வரல. அது எப்படின்னா கடவுள்கிட்ட நான் உரிமையா சண்டைலாம் போடுவேன், ஓகேவா? ஏன்னா வேற யார்கிட்டயும் நான் போட்டக்கூடாது, அதனால இங்க வந்து காட்டுறேன். அப்ப அவர் கோச்சிக்க மாட்டாரு. அப்படியே எனக்கு எல்லாம் கொடுக்க வேண்டியதெல்லாம் சரணாகதி தான் அவங்களுக்கு தேவை. நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா குவாலிஃபிகேஷனையும் கடவுள் கொடுத்துருவாரு. பக்குவ குணத்தை கொடுத்துருவாரு, ஞானத்தை கொடுத்துருவாரு, எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. சரியா? ஓகே சார், இந்த வந்து இந்த சாப்டர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். ஏன்னா இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா நீங்களும் பிரபஞ்சத்தோட கலக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.